தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. படிவங்களை பூர்த்தி செய்து திரும்ப ஒப்படைப்பதில் காலதாமதம் ஏற்படுகிறது. மேலும் படிவத்தில் உள்ள தகவல்களை பூர்த்தி செய்து கொடுப்பதிலும் பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக திருமணமான பெண்களின் வாக்குகளை உறுதிப்படுத்துவதில் பெரிய அளவில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. பெண்களை பொறுத்தவரை பிறந்த ஊரிலிருந்து வேறு தாலுகா, மாவட்ட பகுதிகளுக்கு திருமணமாகி சென்று விடுகின்றனர். அப்படி செல்கின்ற பெண்களுக்கு பிறந்த ஊரிலும் திருமணம் செய்த ஊரிலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளது. இதில் பெரும்பாலான பெண்கள் திருமணம் செய்து வசிக்கும் இடத்தில் உள்ள வாக்குச்சாவடிகளில்தான் ஓட்டு போட்டு வருகின்றனர். தற்போது அந்த வாக்குகளை உறுதி செய்வதில் பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. 23 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாக்காளர் பட்டியலை அவர்களது பிறந்த ஊரிலிருந்து வாங்கி அதில் உள்ள பாக எண், வரிசை எண்ணை குறிப்பிட்டு படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க முடியாமல் பெண்கள் தவித்து வருகின்றனர். இதன் காரணமாக தங்களது வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடுமோ என அச்சத்தில் உள்ளனர். தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. படிவங்களை பூர்த்தி செய்து திரும்ப ஒப்படைப்பதில் காலதாமதம் ஏற்படுகிறது. மேலும் படிவத்தில் உள்ள தகவல்களை பூர்த்தி செய்து கொடுப்பதிலும் பல்வேறு சிரமங்கள் ஏற்பட்டுள்ளன. குறிப்பாக திருமணமான பெண்களின் வாக்குகளை உறுதிப்படுத்துவதில் பெரிய அளவில் சிரமம் ஏற்பட்டுள்ளது. பெண்களை பொறுத்தவரை பிறந்த ஊரிலிருந்து வேறு தாலுகா, மாவட்ட பகுதிகளுக்கு திருமணமாகி சென்று விடுகின்றனர். அப்படி செல்கின்ற பெண்களுக்கு பிறந்த ஊரிலும் திருமணம் செய்த ஊரிலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் உள்ளது. இதில் பெரும்பாலான பெண்கள் திருமணம் செய்து வசிக்கும் இடத்தில் உள்ள வாக்குச்சாவடிகளில்தான் ஓட்டு போட்டு வருகின்றனர். தற்போது அந்த வாக்குகளை உறுதி செய்வதில் பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. 23 ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள வாக்காளர் பட்டியலை அவர்களது பிறந்த ஊரிலிருந்து வாங்கி அதில் உள்ள பாக எண், வரிசை எண்ணை குறிப்பிட்டு படிவத்தை பூர்த்தி செய்து கொடுக்க முடியாமல் பெண்கள் தவித்து வருகின்றனர். இதன் காரணமாக தங்களது வாக்குரிமை பறிக்கப்பட்டு விடுமோ என அச்சத்தில் உள்ளனர்.